மௌத்துனா என்ன அர்த்தம் தெரியுமா உடலில் உடலில் இருக்கக்கூடிய உயிர் உடலை விட்டு வெளியே போய் போய்விடுவது உயிர் உடலுக்குள்ள ரூ உடலுக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன நிகழ்ச்சிகள் உடலில் நடைபெறுகிறனோ அதெல்லாம் ஸ்டாப் ஆகிறது நின்று போறது இப்ப நான் பேசுறேன் நீங்க கேட்கறீங்க உடலுக்குள்ள உயிர் இருக்கிறதுனால என்னுடைய உடலுக்குள்ள உயிர் இருக்கிறதுனால தான் என்னுடைய நாக்கு அசைது பேச முடியுது என்னுடைய கண்கள் உங்களை எல்லாம் பார்க்குது நீங்கள்லாம் நான் சொல்றத கேட்கறீங்க காதுகளால் கேட்கறீங்க உடல்ல உயிர் இருக்கிறதுனால அந்த உயிர் வெளியே போயிடுச்சு அப்படின்னு சொன்னா உடல் பூரா உடல் இருக்கக்கூடிய உஷ்ணம் குறைந்து எல்லாம் கில்லிட்டு விடும் குளிர்ந்து விடும் உயிர் காரணமாக உடலுக்கு எடை குறைவாக இருக்கின்றது உடலுடைய எடை குறைவாக உடலை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா உடலுடைய எடை ஒரு ஒரு பொருள் போட்டிருந்தா அந்த தண்ணி தண்ணிக்குள்ள இருந்து அந்த பொருளை எடுக்கிற அப்படியே தண்ணிக்குள்ளேயே நோத்திட்டு வாங்க ரொம்ப நேரத்தான் இருக்கும் ஒரு நூறு கிலோ உள்ள ஒரு மூட்டை ஒரு கல்லு கிடக்குதுன்னு வச்சுங்க அந்த நூறு கிலோ கல்ல ஒரு சின்ன பையன் அப்படியே தள்ளிக்கிட்டே போகலாம் தண்ணிக்குள்ள தண்ணியை விட்டு வெளியே எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த கல்லுக்கு நூறு கிலோ வெயிட் இருக்கு தண்ணிக்குள்ள அந்த நூறு வெயிட் நூறு கிலோ வெயிட் இருக்காது அது பாதியாக இருக்கல அதோட கம்மியாக கூட இருக்கு தண்ணியுடைய அமைப்பை பொறுத்து இருக்கு தண்ணிக்குள்ள லேசா தள்ளிக்கிட்டே போயிடலாம் அந்த பொருள் தண்ணியை விட்டு இருக்கும் போது ரொம்ப கனமா தெரியும் அத போல இந்த உடல் வந்து லேசாக இருக்கு உயிர் இருக்கிறதுனால உயிர் உள்ள இருக்கிறதுனால உயிரை போயிடுச்சு அப்படின்னு சொன்னா பாடி கனமா இருக்கும் பாருங்க ஒரு ஜனதா எத்தனை பேர் தூக்கிட்டு வர்றாங்க ஜனாதாரம் நாலு பேர் தூங்குறாங்க தூக்குறாங்க அப்பவும் வெயிட் ரொம்ப வெயிட்டா இருக்கு ஆனா அதே உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்தில் நாலு பேர் தவிர ஒரு ஆள் தூக்கி தோல்ல போட்டு போயிடலாம் அதனால அறுபது கிலோ இருப்பாரு அதிகபட்சமா இருந்தா இல்லாட்டி எழுபது எழுபத்தஞ்சு கிலோ இருப்பாரு அப்படின்னு வச்சுக்கல தூக்கி ஒரு ஆள் தோல்ல போட்டு போயிடலாம் ஒரு ஆள் சைக்கிள்ல வச்சு உள்ள தள்ளிட்டு போறாரு மீழ்த்திட்டு போறாரு ஒரு ஆள் ஒரு ஜனாதா சைக்கிள் வச்சு மீச்சிட்டு போக முடியாது அவ்வளவு வெயிட்டா போயிடுது அப்ப இந்த ரூஹு உடலுக்குள்ளே ரூஹு இருந்தால் அவனுக்கு பேர் உயிருள்ளவன் உள்ளவன் அப்படின்னு பேர் அந்த ரூ வெளியே போயிடுச்சுன்னா எனக்கு பேர் மையத்தின் பேர் இப்ப மௌத்தை யார் சுவைத்தது ரூஹ சுவைத்ததா அல்லது வந்து உடல் சுவைத்ததா மௌத் என்பது ஒரு பானம் ஒரு குடிப்பு அது மாதிரி அல்லாஹால சொல்லி சுவைப்பது அப்படிங்கிற வார்த்தையின் மூலமாக குடி ஒரு சாப்பிடக்கூடிய குடிக்கக்கூடிய ஒரு பொருளை போன்று அல்லாஹால சொல்லி காட்டுகிறார் மௌத் மௌத்தை சுவைக்கக்கூடியது அப்ப சுவைக்கூடிய சுவைக்கக்கூடிய ஒரு மனிதன் அதை சுவையை உணரக்கூடிய ஒரு மனிதன் இருக்கணும் ஒரு ஒரு பொருள் இருக்கணும் மௌத் என்பது உடலுக்குள்ளே அனுப்பப்படக்கூடிய நேரத்தில் ரூஹு வெளியாக்கப்படுகின்றது அந்த மவுத் உடலுக்கு சேர்ந்து வருகின்றது அப்ப நக்ஸ் சொன்னா ரூஹு அர்த்தம் உடலை சுவை அந்த ரூ மவுத்தை சுவைக்கக்கூடிய ரூஹு வெளியாக்கப்படுகின்றது மவுத்தை சுவைக்கக்கூடிய அதே நேரத்தில் அந்த உடல் இறப்புக்குரியதாக மௌத்துக்குரியதாக ஆக்கப்பட்டு விடுகின்றது என்ற கருத்தை அல்லாஹால தெரிய இந்த இந்த ஆயத்துக்கு ஞானவான்கள் பல கருத்துக்களை தொண்டுகின்றார்கள் இந்த மௌத்துங்கிறது என்ன அது உடல்ல எப்படி போகுது எப்படி அந்த ரூஹு அங்கிருந்து வெளியாகுது பிறகு ரூஹு வெளியான பின்னால் அந்த மௌத்துடைய அமைப்பு எப்படி ஏற்படுகின்றது என்பது பற்றி பல கருத்துக்கள் அதெல்லாம் நமக்கு ரொம்ப நுணுக்கமான கருத்துக்கள் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா குழந்தையே போயிடும் நமக்கு சேர்க்கிறவங்களுக்கு அது ஒரு மாதிரி குழப்பம் ஏற்பட்டு போயிடும் அதனால நமக்கு அது தேவையில்லை ரோஹு வெளியே போயிருந்து ரோஹுக்கு மவுத்து கிடையாது அவ்வளவுதான் நம்பணும் ரோஹுக்கு மவுத்து கிடையாது உடலுக்கு தான் மவுத்து என்பது உடலுக்கு தான் என்ன இப்ப நான் இறந்து போறேன்னு வச்சுங்க நான் இறந்து போறேன் இறந்து போன உடனே நிஜாமுதீன் இறந்து போயிட்டாரு அஜித் இறந்து போயிட்டாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க அஜித் தான் இங்கதான் கிடக்கிறாரு அப்புறம் என்ன இறந்து போயிட்டாரு இறந்து போனது எது இப்ப இந்த இடத்துல இன்னொரு சந்தேகம் முதல்ல சொன்னதுக்கு நேர் மாத்தமான கருத்து வருது இறந்து போயிட்டாரு அஜர்த்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு அஜத் போயிட்டாரு போயிட்டாரு இங்கதான் கிடக்கிறாரு பாடி இங்க கிடக்குது ஆனா நீங்க என்ன சொல்றீங்க இவங்க மசா போயிட்டாரு இறந்து போயிட்டாரு போயிட்டாரு அப்படிங்கிறீங்க ஆனா போனது எது ரூஹ் தான் போயிருக்குது ரூஹ் தான் போயிருக்குது இருக்கிறது பாடி இருக்குது இங்க இருக்கக்கூடிய பாடி பாடியை போயிடுச்சு அப்படிங்கிறீங்க அவர் இறந்து போயிட்டாரு அப்ப அசல்ல வந்து எனக்கு பெயர் வைக்கப்பட்டது இருக்கின்றது அது அந்த ரூஹுக்கு தான் அசல்ல அந்த ரூஹ் என்னுடைய பாடிக்குள்ளே இருப்பதின் காரணமாக எனக்கு அந்த பெயர் நிலைத்திருக்கின்றது ரூபாய் பாடியை விட்டு போன உடனே என் பெயரும் அதோட போயிருச்சு அந்த ரூஹோட சேர்ந்து போயிருச்சு அப்ப நிலைத்திருப்பது ரூக நிலைத்திருப்பது ரூக அழிந்து விட்ட அழிந்து விடக்கூடியது பாடி உடல் மௌத்தை சுவைக்கக்கூடிய தன்மை அந்த ரூகுக்கு அல்லாஹால கொடுத்து அந்த ரூகனுடைய ரூகை நிரந்தரமாக ஆக்கி பாடியை அல்லாஹால அழிவுக்குரியதாக ஆக்கி வைத்து விடுகின்றான் சலல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் இந்த மனிதன் உலகத்துல இருக்கக்கூடிய நேரம் வரைக்கும் தூங்கிட்டே தான் இருக்கிறோம் நம்ம இப்போ முழிச்சிருக்கிறோம்ல முழிச்சிருக்கிற நேரத்தையும் தூங்குறதாகவே சுற்றுலா சுற்றுலா இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஆ ராத்திரில கொஞ்ச நேரம் தான் தூங்குகிறோம் ஆறு மணி நேரம் எண்நேரம் எண் மணி நேரம் தூங்குறோம் ஆனா மனிதர்கள் அனைவருமே இந்த மௌத்துடைய நிலையை உணரா உணராமல் மௌத்துக்கு பின்னால் என்ன நடக்குமோ நடக்குமோ அதை உணராமல் அந்த முன்னால் அந்த பைத்தில சொன்னதை போல பாட்டில் சொன்னது போல பலைத்தாரி பாதல் பாபி மத்தார் மவுத் என்பது ஒரு வாசல் அந்த வாசலுக்கு பின்னால என்ன வீடு இருக்கின்றது சொர்க்கமன்ற வீடா நரகமன்ற வீடா என்று எனக்கு தெரியவில்லையே என்று அவர் சொல்லியத போல சொல்லியத போல என்ன எங்க போய் சேரப் போறோம் அப்படிங்கறது தெரியாமலேயே மனுஷன் தூங்கிட்டே இருக்காது உலகத்துல சல்லல்லாஹு சொல்றாங்க சொன்னாராக அன்னாசு மனிதர்கள் அனைவரும் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் நம்ம தூக்கம் எப்ப கலைய தெரியுமா பைதா மாத்து இன் தபஹு அவங்க மௌத்தானை விழித்து விழித்துக் கொள்வார்கள் அப்படிங்க நம்ம இப்ப தூங்கிட்டே இருக்கிறோம் எப்ப முழிப்பு வரும் விழிப்பு என்பது மவுத்தான வரும் அப்படிங்கிறாங்க சிலதா மௌத்தான பிறகு அந்த சக்கராத்து நேரத்துல தெரியும் ஆஹா தவறிட்டனே தப்பு நம்ம சில பேர் படிக்காம இருந்து ஆன பிறகு படிக்காம ரொம்ப கவலையா இருக்குது அப்படின்னு சொல்றோம்ல கொஞ்ச நாள் இப்ப தொழுகாம இருக்கிறாரு கடைசியில ஏதாச்சும் ஒரு சீக்கு வந்துட்டு ஆஸ்பத்திரி போய் படுத்துக்கிறாரு நாளா தொழுகலையே இல்லையா அஜித்து என்னதான் பண்றது அப்படிங்கிறார் முதலே வேண்டியது தானே தொழுகா போத போட்டு பெட்ல போய் படுத்த பிறகு நான் தொழுகலையே அப்படின்னு சொன்னா என்ன இருக்கான் என்ன செய்யறது ஒண்ணும் அந்த பெட்லி அப்படி மௌத்தா போனார் அதே தான் அது கிடைக்கத்தான் செய்யும் அதே போல மௌத்தான பின்னால ஆஹா அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான் அதனால ஒன்னும் பண்ணவே முடியாது அலை சமவாலேஸ்வரன் சொல்லிக்காடு அதனால உலகத்தில் இருக்கும் பொழுது மௌத்தை அதிகமாக நினைத்து பார்த்து அமல் செய்யக்கூடிய தன்மை உண்டாக்கி கொள்ள வேண்டும்